தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. இன்பமே நல்கும் திருவருட்கண்ணை. அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதம் முதல் நாட்கள் ஒவ்வொரு கடவுளுக்கும் உரித்தான நாட்களாக இருக்குது. அந்த மாதிரி விஷ்ணு பகவானுக்கும் பிரம்மாவுக்கும் சிவனுக்கும் 3 பேருக்கும் ஒவ்வொரு மாதங்கள் தமிழ் மாதங்களில் ஒவ்வொருவருக்கும் 4 மாதங்களாக சிறப்பு இருக்குங்க. அந்த மாதிரி நாளைக்கு வந்து வைகாசி 1. வைகாசி 1 வந்து விஷ்ணு பகவானுக்கு சிறந்த நாள் நாளைக்கு. அதை என்ன சொல்லுவோன்னு கேட்டிங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவோம். விஷ்ணுபதி புண்ணிய காலங்கள் எது எதுன்னு கேட்டிங்கன்னா வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1, இதெல்லாம் வந்து விஷ்ணுவோட புண்ணிய காலங்கள். அதே மாதிரி பிரம்மாவோட புண்ணிய காலங்கள் எது எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை. அதே மாதிரி சிவனுக்கு என்னென்ன புண்ணிய காலம்னு கேட்டிங்கன்னா ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி. அதனால தான் இப்போ பங்குனி மாதம் பார்த்திங்கன்னா பங்குனி உத்தரம். பங்குனி உத்தரத்தன்னைக்கு சிவனுக்கும் விசேஷம், முருகனுக்கும் விசேஷம். அதே மாதிரி மார்கழியில் பார்த்திங்கன்னா திருவாதிரை வரும். திருவாதிரை தான் சிவனுக்கு ரொம்ப முக்கியமான நாட்கள். அந்த மாதிரி ஏகாதசியை விட சிறப்பான நாள் நாளைக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு விஷ்ணுபதி புண்ணியம் இன்று இரவு 1:30 மணியிலிருந்து நாளை காலை 10 மணி வரைக்கும் 9 மணி நேரம் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்குது. இதில் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலில் சங்கு சக்கரத்தோடு இருக்க பெருமாள் கோயில்னால் இன்னும் சிறப்புங்க. ஆனால் அதுக்குள்ளே முன்னாடி கொடிமரமும் இருக்கணும். கொடிமரமாக இருந்தால் மிகச்சிறப்பு. இதை வந்து காலையில் நீங்கள் எப்படி இருந்தாலும் 6:30 மணிக்கு தான் கோயில் எங்கேனாலும் திறப்பாங்க. நீங்கள் நேரமாக போக முடியாது. அதனால் 6:30 மணிக்கு நேராக கோயிலுக்கு போயிட்டு முடிஞ்ச வரைக்கும் கோயிலை சுத்த முடிஞ்சதுன்னா 27 சுற்றுங்க. நீங்கள் ரோஜா பூ இன்னைக்கு கிலோ 100 ரூபாய்க்கு தான் விற்கிது. ஒரு 1/4 கிலோ ரோஜா பூ வாங்கிக்கிங்க. 27 பூ எடுத்துங்க. ஒவ்வொரு தடையும் போகிறப்ப கொடிமரத்துக்கிட்ட ஒரு பூவை வச்சுருங்க. 27 சுற்று சுற்றுங்க. ஆனால் 27 சுற்று சுற்றுறப்ப உங்களோட நினைவுகள் பூரா கடவுளை பற்றி மட்டும்தான் இருக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச நாமத்தை சொல்லுங்கள். ஒன்று கோவிந்தான்னு சொல்லுங்கள், இல்லை நாராயணான்னு சொல்லுங்கள், நமோ நாராயணான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை சொல்லுங்கள். இன்னும் சகஸ்ரநாமம் தெரிஞ்சதுன்னா இன்னும் சிறப்பு. இன்னும் நீங்கள் என்ன கேட்கறதெல்லாம் நல்லா கொடுப்பார். என்ன உங்களோட வேண்டுதல். ஆனால் உங்கள் வேண்டுதல் நியாயமான வேண்டுதலாக இருக்கணும். அந்த மாதிரி வேண்டுதல் வச்சு 27 முறை சுற்றி பெருமாளுக்கு நேராக உள்ளே போய் ஒரு துளசி வாங்கி அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் 3 புண்ணிய காலத்தில் நீங்கள் நினச்ச என்ன கேட்டீங்களோ அதை பெருமாள் கொடுத்துருவார். இதுதான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோட சிறப்புங்க. அதே மாதிரி உள்ளே போயிட்டு வெளியே வரையில் ஒரு கல்கண்டு ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் திருப்பி வெளியே வரையில் ஆளுக்கு 2 டைமண்ட் கல்கண்டு வாங்கிக்கிங்க. ஆளுக்கு 2 வரையில் கொடுங்க. அது இன்னும் உங்களுக்கு இன்னும் புண்ணியத்தை சேர்த்தும்.
இது எப்படி இந்த கதை வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இரண்யகசிபு வந்து வதம் பண்ணிட்டு ஆக்ரோஷமாக வந்து உட்கார்றார் பெருமாள். பெருமாள் ஆக்ரோஷத்தை அதை தணிக்கணுன்ட்டு என்ன பண்ணுறோங்கன்னு தெரியாமல் நரசிம்ம அவதாரத்தில் எப்படி இவரை சாந்தம் பண்ணணும்னு தெரியாமல் முனிவர்களும் தேவர்களும் போய் லட்சுமி தாயார்கிட்ட முறையிடுறாங்க. உடனே லட்சுமி தாயார் வந்து லட்சுமி தாயாரோட நிழல் பட்ட உடனே நரசிம்மர் வந்து அப்படியே சாந்தமாக அடைஞ்சிடுறார். உடனே தன் மகாலட்சுமி வந்து தன் மடியில் உட்கார வச்சு, அதனால தான் லட்சுமி நரசிம்மன். இப்போ நாமக்கல்லே பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மன் மார்பிளே மகாலட்சுமி. அதனால தான் நரசிம்மன், அந்த லட்சுமி நரசிம்மங்கிற பேர் இதனால தான் வந்ததுன்னு சொல்கிறதா இதெல்லாம் ஐதீகங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து லட்சுமி நரசிம்மனுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக நீங்கள் நரசிம்மர்கிட்ட என்ன மாதிரியான வேண்டுதல் வைக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா நியாயமான ஆசையாகவும் இருக்கணும். அதே மாதிரியே அந்த விஷயங்கள் வந்து நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி ஒரு வீடு வாங்கணும், ஏதோ கடனில் இருந்தால் கடன்லேருந்து மீண்டு வரணும், இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களை நீங்கள் வைங்க. இது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இதை எனக்கு ஒரு ஜோதிடர் ஒருத்தர் சொன்னார். மாதம் மாதம் முதல் தேதி அன்னைக்கு யாருக்காவது தானம் பண்ணு, ஒரு சீலை, 1 கிலோ அரிசி, ஒரு வாழைக்காய், அதுக்குள்ளே 10 ரூபா காசு வெத்தலை பாக்கு வச்சு தானம் பண்ணுன்னு சொன்னார். அன்னைக்கு அது எனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஆனால் எதுக்காக அந்த ஒவ்வொரு மாதமும் முதல் தேதி என்னைக்கு சொன்னார்னா, இந்த ஒவ்வொரு நாளும் முதல் தமிழ் மாதத்தில் முதல் நாள் ஒவ்வொரு கடவுளுக்கும் போய் சேருது. அன்னைக்கு வந்து 3 பேர்த்துக்கு ஒரு சுமங்கலிக்கு தானம் பண்ணுன்னு அன்னைக்கு சொன்னார். அன்னைக்கு அது ஏன்னு எனக்கு தெரியல. அது இடையில ஒரு 3 வருஷம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அதை எந்த காரணத்துக்காகவோ அதை நிறுத்தி வச்சாச்சு. பட் ஆனால் இனிமேல் அதை நானும் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். நீங்களும் செஞ்சீங்கன்னா அந்த காலகட்டத்தில் உண்மையாலுமே என்னோடய வாழ்க்கை வேறு மாதிரி சிறப்பாக தான் இருந்தது. இதை நான் நடந்த நிகழ்வுகளை சொல்கிறேன். அதே மாதிரி இந்த மாதிரி தானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்களுக்கு உங்களுக்கு நிறையா உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் அதை உங்கள் லட்சியத்தை அடைஞ்சிருவீங்க. நல்ல சிந்தனை, நல்ல வழிபாடு, நல்ல தானங்கள், இதெல்லாம் எப்போவுமே வாழ்க்கையில் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய கடவுள் நல்வழிக்கு கொண்டு போகாது. நீங்களும் உங்களுடைய குழந்தைகளும் நல்வழியிலே அடைவீர்கள். இந்த நேயர்கள் அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.